அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏடிஎம்மில் பணம் எடுக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் sbi வாடிக்கையாளர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் விதிமுறைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரூபாய் நோட்டுகள் தொடர்பான ரிசர்வ் வங்கி தற்போது சமீபத்தில் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஏடிஎம்மில் பணம் எடுத்த எடுக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான் ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்தாங்க. குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்னு வழங்கப்பட்டாங்க. ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எழுபத்தி மூணு சதவீதத்திற்கும் மேலாக நூறு ரூபாய் மற்றும் இரநூறு ரூபாய் நோட்டுகள் வரக்கூடிய டிசம்பர் மாதம் முதல் அனைத்து இடங்களிலும் அமல்படுத்த உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி இனி வரும் நாட்களில் ஏடிஎம்மில் ஐநூறு ரூபாய் மட்டும்தான் வரக்கூடிய சிக்கல் இனி இருக்காது என அறிவிக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக டிசம்பர் மாதம் முதல் அனைத்து இடங்களிலும் ரூபாய் நூறு மற்றும் இரநூறு ரூபாய் நோட்டுகளை வெளியிடுவதற்கான தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கான வாய்ப்பு வரம்பு வந்து தற்போது குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மே மாதம் முதல் ரூபாய் நோட்டுகளை நீங்கள் ஏடிஎம்மில் எடுக்கும் போது மூன்று முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதற்கு மேலாக பயன்படுத்தினால் கட்டணங்கள் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான கட்டணங்கள் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கூடுதலாக வசூலிக்கப்படும் தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் sbi பேங்க் வழியாக வாடிக்கையாளருக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அவர்களுக்கான வட்டி விகிதம் தற்போது குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆறு புள்ளி ஐந்தாக இருந்த வட்டி விகிதம் வந்து தற்போது ஐந்து புள்ளி ஐந்தாக குறைக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் வங்கியில் மூலியமாக வட்டி கடன் பெற்றிருந்தால் அதற்கான வைப்பு தொகை மட்டுமல்லாமல் அதற்கான வட்டி விகிதமும் தற்போது குறைக்கப்படும் முக்கிய அறிவிப்பு ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக sbi வாடிக்கையாளருக்கு இது பொருந்தும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக வங்கிகளில் பணம் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.